அனைவருக்கும் வணக்கம். கதையின் மூலம் திருக்குறளை எளிதாக விளங்கிக் கொள்ளலாம். அந்த வகையில் துன்பம் தீரும் என்ற தலைப்பில் கதை ஒன்றை பார்க்கலாம். அதாவது இயற்கை எழில் மிகுந்த அழகான ஊர் அது. அன்றைய திருநெல்வேலி மாவட்டம் திருவைகுண்டம் என்ற ஊர். இங்கு கணவன் மனைவி ரெண்டு பேரும் மிக மகிழ்ச்சியாக வாழ்ந்து வர்றாங்க. அதாவது சண்முக சிகாமணி கவிராயர் என்பவரும் அவருடைய மனைவி சிவகாம சுந்தரி அம்மையார் என்பவர். இவர்களுக்கு ஓர் அழகான ஆண் குழந்தை. குழந்தை என்றாலே எல்லோருக்கும் மகிழ்ச்சி தான். ஆனால் இவர்களுக்கு நேர் எதிர்மாறாக இந்த குழந்தையினால் துன்பம் அதிகமாகிறது, மனக்கவலை உண்டாகிறது. என்னவென்று பார்த்தால் குழந்தையானது 5 வயது வரையிலும் பேசும் திறன் இல்லாமல் இருக்கிறது. என்ன செய்வது என்று அறியாமல் ஒவ்வொரு கோவிலாக சென்று இறைவனை தரிசிக்கின்றனர். எங்கு சென்றும் பயனில்லை. இறுதியாக இனிமேல் வேறு வழியே இல்லை, அவனன்றி வேறு துணை இல்லை, திருச்செந்தூர் முருகனே துணை என்று நம்பி திருச்செந்தூரை வந்து அடைகின்றனர். திருச்செந்தூர் முருகனுடைய திருவருளை நம்பி 3 பேரும் கோவிலில் வந்து தங்குகின்றனர். எப்பொழுது குழந்தை பேசுவானோ அப்பொழுதுதான் திரும்ப வேண்டும் என்ற முடிவோடு வந்து தங்குகின்றனர். அப்பொழுது இறைவனுடைய திருவருளால் குழந்தையானது பேசத் தொடங்குகிறது. பேசுவதோடு மட்டுமில்லாமல் அந்த 5 வயதிலேயே பாடும் திறனும் பெற்றுவிடுகிறது. அவர்தான் குமரகுருபரர். இவர் பின்பு மதுரை, காசி என பல்வேறு தலங்களுக்கும் சென்று பல பாடல்களை பாடியிருக்கிறார். சைவ நெறியை வளர்த்தவர்களுள் பலருள் இவருக்கும் மிக முக்கிய பங்குண்டு. அதாவது இறைவனை நாம் சரணடைந்து விட்டால் நம்முடைய துன்பங்கள் அனைத்தும் தீர்ந்து போகும், மனக்கவலை மாறும். இதே கருத்தை தான் திருவள்ளுவரும் தனக்கு உவமை இல்லாதவனாகிய இறைவனை சரணடைந்து விட்டால் அப்படி சரணடைவர்களைத் தவிர மற்றவர்களுக்கு மனக்கவலையை மாற்றுவது அரிதான செயல். அதாவது தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்று குறிப்பிடுகிறார். நன்றி.